சென்னையில் ஒரு ஆசிரமம் வச்சுருக்கேன். ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவும் பார்வையற்றவங்களுக்காகவும் நிறைய பணியெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். அனாதையாக யார் ரோட்டில் இறந்தாலும் அவங்கள எடுத்து அடக்கம் பண்ணுறது என்னுடைய வேலை. இது வரைக்கும் ஒரு ஐயாயிரம் பாடிக்கு மேலே எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கேன். ஒரு மனிதன் இறந்தால் அவனுடைய சரீர அழியுமே தவிர அவனுடைய ஆன்மா அழிவில்லாதது. அதை எடுத்து நல்லடக்கம் பண்ணுவது என்னுடைய வேலையாக இறைவன் கொடுத்த பணியாக நான் அதை செஞ்சிட்டு இருக்கேன். அதை எப்படி எடுத்துகிட்டு போவோம், அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு இல்லை. ரோட்டில் இறந்து கிடக்கிறாருன்னா முறைப்படி போலீஸை வரவழைச்சி அவருடைய அங்க அடையாளங்களெல்லாம் எடுத்து முறையாக கொண்டு போய் மார்ஜரியில் வச்சுட்டு ஒரு இருபது நாள் முப்பது நாள் யாரும் வரலைன்ன பிறகு அதற்கு ஒரு எஃப்ஐஆர் காப்பி போட்டு, ஊர் தெரியாது, பெயர் தெரியாது, வயது தெரியாது, வயது முதி இத்தனை வயசு மதிக்கத்தக்க அப்படி ஒரு ரிப்போர்ட்டோடு எடுத்து முறையாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு என்கிட்ட கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு மூலக்கொத்தளம் சென்னையில் எங்கெங்கே சுடுகாடு இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சுடுகாட்டில் போயிட்டு அந்த பாடியை உள்ளே வச்சுட்டு மூன்று மத பிரகாரமாக ப்ரேயர் பண்ணிவிட்டு, அவர் என்ன ஜாதி என்ன மதம் எதுவுமே தெரியாது, மூன்று மத பிரகாரமாக ப்ரேயர் பண்ணிவிட்டு, எப்பா நீ என்ன ஜாதி என்ன மதம்னு தெரியாது, இருந்தாலும் நீ எந்த மதத்தை சார்ந்தவனோ அதை எடுத்துக்கொள்ளணும் ஒரு பிடி மண்ணும், யாருமே அனாதை இல்லைப்பா, செத்தும் தெய்வமாக இருந்து உன் குடும்ப வம்ச வழிகளை வாழவைன்னு ரெண்டாவது பிடி மண்ணும், நல்ல மனிதர்களை எனக்கு கொடு என் சேவையை மேன்மைப்படுத்துன்னு மூணாவது பிடி மண்ணும் போட்டுட்டு புலன்பால் ஊற்றிட்டு அவர்களுக்கான வேலைகளை முடிச்சுட்டு ஒரு பதினாறு நாள் பொறுத்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே இருக்கிற நோயாளிகளுக்கு என்னுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி பழங்களோ பிஸ்கட்டோ வாங்கிட்டு கொண்டு போய் இவருடைய நினைவாக அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு வருஷம் பொறுத்து ஒரு ஸ்கூலில் போய் சென்று அங்கே இருக்கிற முதியோர்களை வரவழைச்சு அவர்களுக்கு துணி கொடுத்து அவர்கள் பாத பூஜை பண்ணி அவர்களுக்கு இந்த மரியாதையெல்லாம் செஞ்சு அந்த துணியை கொடுப்பேன் மாணவர்கள் மத்தியில். ஏன் இதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி ஐயாயிரம் பேர் வானத்திலேருந்து விழுந்திருக்காங்கன்னா அவங்க யாருமே அனாதைகள் அல்ல. உறவுகளால் புறக்கணிக்கப்பட்டு அந்த ஊர்லேருந்து மன வெறுத்து வெளியில் வர்றவங்களை இன்னைக்கு சென்னையை நோக்கி வந்துடுவாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு நல்ல வசதியாக வாழ்ந்திருப்பாங்க, நாலு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. மனைவி இருக்க மாட்டா, மருமக சோறு போட மாட்டா, நம்ம நாலு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணமே, நம்ம பஞ்சாயத்தை யார் கேட்கறது, நம்ம போய் எங்கே சொல்கிறதுன்னு அந்த ஊரை விட்டே வெளியில் வந்து அப்படியே சென்னைக்குள்ளே அங்கங்கே சுற்றி திரிஞ்சு மன அழுத்தத்தோடு இருந்து அப்படியே சாப்பாடு இல்லாமல் மன அழுத்தத்தோடு ரோட்லேயே இறந்து போயிடுவாங்க. சில பேர் கடலுக்குள்ளே இறங்கிடுவாங்க. நாங்கள் திருவொற்றியூர் கடல்ல நிறைய பாடிகள் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அது மாதிரி ஒரு மனநிலையில் இன்றைக்கி வந்து இருக்காங்க. இதெல்லாம் இனி வராமல் இருக்கிறோன்னா மாணவர்கள் மத்தியில் இந்த வ- வயதானவர்கள் எண்பது வயது உள்ளவர்கள் ஆயிரம் பிறை கண்ட அண்ணல்கள்னு இந்த குழந்தைங்க மத்தியில் முதிய மதியோர்களை மதித்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தைங்க அவங்க பாட்டி தாத்தாவை அவங்களே பார்த்துக்கிட்டாங்கன்னா எனக்கு வேலை இல்லை. இன்னைக்கு பாருங்கள், முதியோர் இல்லங்கள் அதிகரிக்குது, இந்த நிலைகள்லாம் அதிகரிக்குது. இது வராமல் தடுக்கணும்னு இன்னைக்கு பல பள்ளிகளுக்கு சென்று மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அப்படி ஒரு பணியை செஞ்சிட்ருக்கிறோம். அதற்கப்புறம் தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று பதினாறு முப்பத்தி ஏழு பதினாறு பாரம்பரிய கலைகளை நான் முடிச்சுட்டு அடுத்து இந்த யாத்திராவை சொல்லிடுறேன்.
பார்த்து சொல்லுங்கள். சரி, சொல்லுங்கள்.
நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி என்னுடைய சேவைகள் அதிகமாகிக்கிட்டே போகுது. இதை விட அடுத்த தலைமுறைக்கு நான் நல்லதை பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து செல்ஃபோனில் விளையாடுறாங்க. எனக்கு வந்து இப்போ வந்து சென்னையில் ஒரு ஆசிரமம் இருந்து அது வந்து என்னுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி ஒப்படைச்சிட்டு இப்போ நான் வந்து நாகர்கோயிலில் நான் இருக்கேன். இந்த பாரம்பரிய கலைகளை வந்து பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். அடிமுறை, வர்மா, சிலம்பம், தொடுவர்மம், நோக்கு வர்மம், வர்ம வைத்தியம் அப்படின்னு பல கலைகளை நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். ஏன் இப்போ இந்த கலைகளை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொண்டு போகிறோன்னா, இன்றைக்கி செல்ஃபோனில் விளையாடுவதும் உடல் ஆரோக்கியம் இல்லாமலோ ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாணவர்கள் தான் இருக்காங்க. இவர்களை மாற்றணும்னா நம்முடைய பாரம்பரிய கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும். இந்த அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும்போது அவர்களுக்கு இந்த மது போதைக்கு போக மாட்டாங்க, போதைக்கான நிலைகளே வராமல் தடுக்க முடியும்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த கலைகளை கற்றுக் கொடுக்குறோன்னு நாங்கள் தமிழகம் எங்கும் பள்ளிகளுக்கு சென்று கிராமங்கள் சென்று இந்த கலைகளை உருவாக்கணும்னு நிறைய பணிகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த கலைகளை எங்கள் ஆசிரமத்திலே தங்கி கற்றுக்கிறதுக்கும் நீங்கள் வரலாம். என்ன மாதிரி நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரிலாம் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கோம். இதற்கான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கள் ஆசிரமத்திலே இருந்து இந்த பாரம்பரிய கலைகளை கற்றுக்கொண்டு மிகச்சிறந்த வீரனாக வரணும்னு விரும்புனீங்கன்னா எங்களோட பண்ணலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இந்த அளவுக்கு பெருசாயிடுச்சுன்னா கொண்டு போய் ராஜா வீட்டு பிள்ளையா இருந்தாலும் குருகுலத்தில் விட்டுருவாங்க. சகல வித்தைகளையும் கற்றுக்கொண்டு வந்தால் தான் இந்த நாட்டை அவன் ஆள முடியும்னு சொல்லி அப்படி ஒரு சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய கலைக்கூடம் தான் எங்களுடைய தாய்க்களம். அப்படி யாரெல்லாம் விரும்புகிறார்களோ நல்லவைகளை கற்றுக்கொள்வதற்கு, கலைகளை கற்றுக்கொள்வதற்கு, பண்புகளை கற்றுக்கொள்வதற்கு எங்களிடத்தில் இந்த கோடைகால விடுமுறைகள் கூட எங்களிடத்தில் நீங்கள் அணுகலாம். அப்படி ஒரு சிறந்த குழந்தைகளை இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும். இந்த சமூகம் ஒரு பெரிய மாற்றமாக வரணுன்றதுக்காக தான் இன்னைக்கு அடுத்த தலைமுறையை சந்திக்கும் நோக்கத்தோடு தமிழகம் என்றும் என்னுடைய பயணம் இருக்குது. யாரெல்லாம் இந்த கலை மீது விருப்பம் இருக்கிறோ அவர்கள் வந்து எண்பத்தி எட்டு சைபர் ஏழு முந்நூறு நானூறு இந்த நம்பருக்கு நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கான வழிமுறைகளை நீங்கள் எந்த ஊரில் கற்றுக்க விரும்புகிறீங்களோ கற்றுக்கலாம். ஆன்லைன் கிளாஸும் நாங்கள் எடுக்கிறோம். அமெரிக்கா வரைக்கும் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். அமெரிக்கா தமிழர்கள், மலேசியா தமிழர்கள், எல்லா நாடுகளில் இருக்கிற தமிழர்களுக்கும் இந்த கலைகளை நான் உலகெங்கும் கொண்டு போகிறோம். அதனால் ஆன்லைனில் கூட இந்த கிளாஸை நாங்கள் எடுக்கிறோம். எங்களோட தொடர்பு நம்பர் கொடுத்துருக்குறோம். அடுத்த தலைமுறை நோயில்லாத தலைமுறையாக, அடுத்த தலைமுறை தன்னம்பிக்கை உள்ள தலை தலைமுறையாக வரணும். உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், பலத்தோடு இருக்கணும்னா இந்த பாரம்பரிய கலைகளை அனைத்து குழந்தைகளுமே கற்றுக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கமாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பழைய காலத்து விளையாட்டெல்லாம் போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியமும் இல்லை. அந்த நிலைகளை மாற்றி அமைக்கணும். நம் முன்னோர்கள் நூற்றி இருபது வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் இன்னைக்கு நாற்பதையே தொட முடியாத காலத்தில் இருக்கிறோம். அடுத்த தலைமுறை நூற்றி இருபது தொட வேண்டும் என்றால் உணவு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் பாரம்பரிய கலைகளை நம் குழந்தைகளுக்கு பயில அனைவரும் முன்வாருங்கள். சிறந்த குழந்தைகளாக உருவாக்குவதற்கு எங்களோடு கைகோர்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
கட்.